கனவு எவ்வாறு வருகிறது? கனவுகள் நமது மூளை செயல்பாடுகளின் ஒரு பகுதி. நம் தினசரி நினைவுகள், அனுபவங்கள் மற்றும் உணர்வுகள் மூளையில் பதிவுகளாக சேமிக்கப்படுகின்றன. தூக்கத்தின் போது மூளையின் சில பகுதிகள், குறிப்பாக தலாமஸ், ஹிப்போகாம்பஸ் மற்றும் கார்டெக்ஸ் அதிக செயல்பாடுகளுடன் இருக்கும். மகிழ்ச்சி, பயம், மன அழுத்தம் இது போன்ற உணர்வுகள் கனவுகளை வலுப்படுத்தும். சில தீர்க்கப்படாத சிந்தனைகள் அல்லது பிரச்சனைகள் நம் தூக்கத்தின் கனவுகளாக வெளிப்படலாம். விஞ்ஞானிகள் கனவுகளை நான்காக பிரிக்கிறார்கள். முதலாவது இயல்பான கனவுகள். பொதுவாக நம்மைச் சுற்றியுள்ள அன்றாட நினைவுகளை அடிப்படையாகக் கொண்டு உருவாவது. இது எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இரண்டாவது துயரக் கனவுகள். பயங்கரமான அல்லது அசாதாரண கனவுகள். இது பெரும்பாலும் மன அழுத்தத்தினால் உருவாக்கப்படுகிறது. இது ஆழ்மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவை. மூன்றாவது நிறைவற்ற கனவுகள். ஒரு கனவிற்குப் பிறகு விழித்துவிட்டு மீண்டும் அதை தொடர்ச்சியாக காண்பது. நான்காவது விழிப்புணர்வு கனவுகள். நாம் கனவில் இருப்பதை அறிந்து அதை கட்டுப்படுத்தும் கனவுகள். கனவுகள் இன்னும் விஞ்ஞானத்தால் முழுமையாக புரிந்து கொள்ளப்படாத ஒரு பகுதியாகவே உள்ளது. இதில் எந்த வகை கனவு உங்களுக்கு வருகிறது என கமாண்டில் சொல்லுங்கள்.